Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமாகிய தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர் நேற்று தமிழக வெற்றி கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு நடந்தது. அந்த சிறப்பு பொதுக்குழுவுல முதல்வரை பார்த்து பல்வேறு கேள்விகளை நடிகர் விஜய் கேட்டிருக்காரு. என்னன்னாக்க, இந்த மாதிரி உச்ச நீதிமன்றம் உங்க தலையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டினது, அப்ப கூட மறந்துட்டீங்களா, உங்களால புரிஞ்சுக்க முடியலையா அப்படின்ட்டு அடுக்கடுக்கா கேள்வி கேட்கிறாரு. உங்க அரசின் மீது உள்ள நம்பிக்கையை மக்கள் இழந்துட்டாங்க, அதாவது புரியுதா இல்லையா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்ததுனாக்க மக்கள் புரிய வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி என்ன நறுக்கு நறுக்குன்னு கொட்டினது, அது குறித்து சொல்லுங்க.
பிரிகேஜி ஸ்கூல்ல நாங்கெல்லாம் நான்லாம் பிரிகேஜி படிச்சு எல்கேஜி படிச்சு வந்தேன், யூகேஜிலாம் படிச்சேன். அப்பதான் இது அதான் இப்ப நினைவு கூறுது. விஜய் பேச்சை பார்க்கவுமே இந்த நறுக்கு நறுக்குன்னு பக்கத்துல நாங்கள் சின்ன பசங்களா இருக்கும்போது குடிக்கிறது தான் ஒரு தற்குறிப்பு என்றது. அதாவது அரசியல் களத்துல நாமெல்லாம் அதை பேசுறதுக்கு முதல் விஜயெல்லாம் நான் பேசுறதுக்கு நம்முடைய தகுதி இழந்துரும். ஏன்னா எனக்குன்னு ஒரு அரசியல் உயிரை இருக்கு. நம்மளால கொள்கை ரீதியா அரசியலுக்கு வந்து ஒரு நாற்பது ஆண்டு காலமாக லட்சியத்திற்கு வந்தவங்க அண்ணாவை படித்து, பெரியாரை படித்து, கலைஞருடைய சிந்தனையை படித்து, திராவிட கருத்தில ஏற்றுக்கொண்டு இந்த களத்துக்கு வந்தவங்க. இவனெல்லாம் நம்ம பேசணுமான்றது ரொம்ப எனக்கு ரொம்ப இதா இருக்கு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு என்பது ஒரு நீண்ட நெடிய வரலாறு. நீங்க திமுக வந்து ஒரு நேற்று பெய்த மழையில் இன்று விழுந்த காளான் அல்ல, நடிகர் விஜய் மாதிரி. அதனால ஜவஹர்லால் நேருவை எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா ஆமா ஆஹ்
தமிழர்களை நான்சென்ஸ் அப்படின்னு சொன்னதற்காக உலக தமிழர்கள், அதாவது உலக நாட்டுக்குடைய தலைவன் ஜவஹர்லால் நேரு, நூத்தி இருபது நாடுகளுடைய தலைவர், அனிசரா நாடுடைய தலைவர். அந்த ஜவஹர்லால் நேருவே நாடாளுமன்றத்தில் அசர வைத்தவர் அறிஞர் அண்ணா. கருப்பு கொடி காட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு உலக நாட்டின் தலைவராக இருந்த நேரு எதிரின்னு சொன்னா, அரசியல் எதிரின்னு சொன்னா சமம். அந்த காலத்துல பார்ப்பனர்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் தலையில தான் தலைக்குள்ள மூளை இருக்கு, ஆனா எங்க மூதறிஞர் ராஜாஜிக்கு உடம்பெல்லாம் மூளைன்னு சொல்லுவாங்க.
ஆமாமா.
அந்த மூதறிஞர் ராஜாஜி எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னா அதுக்கு தகுதி இருக்கு.
பச்சை தமிழ் காமராஜரை குடியாத்தம் இடைத்தேர்தலில் வெற்றி பெற வைத்த இயக்கம் பெரியாரும் அண்ணாவும், இரட்டை குழல் துப்பாக்கியாக திமுகவும் திகவும். அதே காமராஜரை விருதுநகர்ல ஒரு சொந்த ஊர்ல ஒரு மாணவர் சீனிவாசனை வச்சு தோக்கடிச்சு காட்டியதும் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த காமராஜரை திமுகவுக்கு எதிராக சொன்னா சரியான எதிர்ப்பு. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் சொல்லி விசா நெருக்கடியை கொண்டு வந்த இந்திரா காந்தியை திராவிட முன்னேற்ற கழகம் கருப்பு கொடி காண்பித்து எதிர்த்த இயக்கம். இந்திரா காந்தி திமுகவுக்கு எதிரி, திமுகவுக்கு இந்திரா எதிரின்னு சொன்னா அது சமமான எதிர்ப்பு. மூட்டை பூச்சியை நசுக்கிற மாதிரி திமுகவை நசுக்குன்னு சொல்லி அறுபத்தஞ்சுல பக்தவச்சலம் இந்தியர் போராட்டத்துல கடுமையா துப்பாக்கி சூடு நடத்தினாரு. ஆனா அதே பக்தவச்சலம் சொன்னாரு, ஒரு சிங்கிள் டீயை குடிச்சிட்டு திமுக காரை வேலை பார்ப்பான், அவனை மாதிரி யாரும் தேர்தல் பணியாற்ற முடியாதுன்னு சொன்னார். அந்த பக்தவச்சலம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரின்னு சொன்னா சரி, தமிழரசு கழகம் நடத்திய மாப்போசி இப்படிலாம் எடுத்துக்கலாம். ஆனா தற்கூரி பைய நேற்று வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நீங்க நம்முடைய பெண்ணா இருக்கீங்க, நம்முடைய சகோதரி குத்தாட்டம் போட்டுட்டு இருந்தவன் நடிகைகளோட ஒரு ஆபாசமான கலாச்சாரத்தை திரைப்படம் மூலமாக இளைஞர்களுக்கு கவர்ச்சியை நடிகைகளோட குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் வந்து ஒரு நீண்ட நெடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற ஒரு பொதுக்குழுன்ற பொதுக்குழுக்கு அர்த்தம் தெரியாதவன். பொதுக்குழு என்ன, காமன் பாடிக்கு அர்த்தம் தெரியுமா அவனுக்கு? அதாவது ஒரே ஒரு
பொதுக்குழுல அவங்க கட்சியோட செயல்பாடு பேசணும், கட்சியோட செயல்பாடு என்னன்னு தானே பேசணும் பொதுக்குழுல.
அதாவது ஒரே ஒரு உண்மையை அவன் வந்து மறைக்கிறதுக்கு ஓராயிரம் பொய்ய சொல்றான். அதுக்கு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் கரூர்ல கூட்டத்துல அசம்பாவத்தில் இறந்து போனான்னு சொன்னோன்னே சொன்னாரு, எந்த தலைவனும் தன் தொண்டர்கள் மரணம் அடைவதை விரும்ப மாட்டார்கள்.
நாகரிகமா பேசணும்.
அதவே இந்த தற்கூரி பாடமா எடுத்துட்டு போயிருக்கலாம். அவரே உனக்கு எடுத்து கொடுத்துட்டாரு, இதை விட என்ன வேணும்? அவரே வந்து உனக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் உடனே சொன்னாரு. அதவே அவன் எடுத்துக்கிட்டு நெஞ்சமெல்லாம் எனக்கு வலிக்குதுன்னு நடிச்சுட்டு போயிருக்கலாம் களவாணி பையன்.
ஆமா.
ஆனா துண்டக்கானா துணியை காணான்னு சொல்லிட்டு கரூர்ல இருந்து இதே திருச்சியில இதே நாமக்கல்ல இருந்து கரூர் போறதுக்கு பத்து மணி நேரம் அவகாசம் எடுத்தவன் கரூர்ல இருந்து திருச்சிக்கு ஓடுனா பாருங்க ஓடுனா பாருங்க ஒலிம்பிக் போட்டில கூட ஓடி இருக்க மாட்டாங்க. அப்படி ஓடி விமானத்துல பறந்து பனையூர் வந்து ஏழு இரும்பு கேட்டை பூட்டிட்டு தண்ணி அடிச்சு படுத்தவன் தான் மூணு நாள் இந்த அனில் குஞ்சு விஜய்.
இவன் இருக்கான் பாருங்க ஆடிட்டர் குருமூர்த்தி, அவன் ஒரு குரங்கு, பாஜக குரங்கு.
ஆமா. ம்.
அவன் அவன் வந்து அப்பா எந்திரிப்பா, குருமூர்த்தி வந்திருக்கேன் எந்திரி அப்படின்னு சொல்லி அவன் தட்டி எழுப்பி, இந்த பக்கம் எடப்பாடி palanisamy ஒரு துரோகி எழுப்பி, நாங்க இருக்கோம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் உன்னை குளிப்பாட்டி போதையில இருந்தவனை தெளிச்சு தண்ணியை தெளிச்சு எழுப்பி, நீ பழைய திமுக மேல போடு, செந்தில் பாலாஜி நாங்க ஒருத்தர் இருக்கான் அவன் மேல போடுன்னு ஐடியா கொடுத்து மூணு நாள் கழிச்சு எழுபத்தெட்டு மணி நேரம் கழிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கான்டா. இவன் வந்து சொல்றான், இவன் கூட ஒரு ஆதவ அர்ஜுனான்னு ஒரு லாட்டரி சீட்டு வியாபாரி மருமகன், அவனுக்கு என்ன அடையாள முகவரி? அரசியலில் ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன முகவரி? தளபதி ஸ்டாலினை பார்த்து அண்ணா அறிவாலயத்துல ஓடி ஒளியிற ஓடி ஒளியிற பரம்பரையா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பரம்பரை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பரம்பரை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. கலைக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஆயிரம் போலீசார் முதலமைச்சரா இருந்த கலைஞர் வீட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் அவர் வீட்டுக்கு காவல் நிலையத்திலிருந்து வர்றாங்க. ஐயா, உங்க மகன் ஸ்டாலினை நாங்க மிசால கைது செய்யறோம். அவர் எங்க? அவர் செங்கல்பட்டுல பிரச்சார நாடகத்துக்கு போயிருக்காரு. இப்ப மாதிரி செல்போன்லாம் கிடையாது. வந்த உடனே நானே போலீஸுக்கு போன் பண்ண, நீங்க ஸ்டேஷனுக்கு போங்க. முதலமைச்சரா இருந்தவர் தன் மகனை தேடி வந்திருக்காங்க, போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல நம்முடைய முதலமைச்சர், இன்றைக்கு முதலமைச்சர், அன்றைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் வர்றாரு. கல்யாண திருமணமாகி ஆறு மாசம் தான் ஆகுது. வந்த உடனேயே ஆயிரம் விளக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியும். எப்பவுமே திமுக காரனால பிறவி திமுக காரன் ரெண்டு பெட்டி வச்சிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் நான் திமுக. எங்க வீட்டுல ரெண்டு சூட் கேஸ் இருக்கும். ஒரு சூட் கேஸு திமுக மாநாடு, பொதுக்கூட்டம், பொதுக்குழு, செயற்குழு போறதுக்கு ஒரு சூட் கேஸு, இன்னொரு சூட் கேஸ் ஜெயிலுக்கு போறதுக்கு.
ஓ!
திமுக காரன் ரெண்டு சூட் கேஸ் வச்சிருப்போம்டா. திமுக காரன் பயந்துருக்கான்னு சொல்றியே. திமுக வரலாறு தெரியுமா ஆதவர்ஜுனாவுக்கு?
ஆ.
நானா இருபத்தி ஏழு முறை சிறை படிச்சுட்டு இருக்கிற காலத்திலேயே. பக்கத்து விட்டு சண்டை, எதிர்த்து விட்டு சண்டை, பங்காளி சண்டை, அங்காளி சண்டைலாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கிற அத்தனை போராட்டத்திலையும் கலந்திருக்க இலங்கை தமிழர், இந்திய எதிர்ப்பு, விலைவாசி உயர்வு, நாட்டின் நலன் கருதி தான் திமுக காரன். ஆனா இவன் வந்து ஓடுனாங்க பாருங்க, துண்டை காணாம் துணியை காணாம்னு ஓட்டம் பிடிச்சி ஓடுனவங்க போய் படுத்துக்கிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி எழுப்பி தண்ணியை தெளிச்சு தண்ணியெல்லாம் போதையெல்லாம் தெளிக்க விட்டு பேசுனதுக்கு முன்னாடி பேசினவங்க நாற்பத்தி ரெண்டு பேர் முட்டுக்கள், நாளைய தலைமுறை இறந்திருக்கு, சகோதரி இறந்திருக்காங்க, கணவனை இழந்த சகோதரி, மனைவி இழந்த கணவன், எத்தனை பேர். அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் கண்ணீரை துடைக்கிறதுக்கு துப்பு கட்டவன் இந்த விஜய். ஒரு தமிழ்நாட்டுல உங்களுக்கு நீங்க தெற்கு சீமையில எங்க பகுதியில உதுத்தவன் சொல்லுவாங்க, அது உங்களுக்கு புரியுமா? அதாவது மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை இழந்தவன், அவனுக்கு பேர் தான் உதுத்தவன்.
ஆமா. ஆ ஆ. இதெல்லாம் உதி ஆ
டேய் எல்லாத்தையும் உதுத்தவன்டா நீன்னுவாங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எல்லாத்தையும் இன்னைக்கு உதுத்தவன் யாருன்னு கேட்டா விஜய் தான். அது இன்னொன்னு சொல்லலாம், கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்க, அது விஜய் தான். நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய அரசியல் படுகொலை. வந்தா கொலகாரன். நான் பகிரங்கமா சொல்றேன், நாற்பத்தி ரெண்டு ஒரு மரணத்துக்கு காரணம் மரண ஏவாரி விஜய் இல்லையா?
நாற்பத்தி ஒண்ணு தானே தோழர்?
ஓடிட்டியப்பா, நீ ஓடிட்ட. ஓடுனது மட்டும் மாத்திர உன் கூட இருந்த புஷி பொதுச்செயலாளர் ஓடிட்டான். அவன் எங்க ஓடிட்டான்? ராமேஸ்வரத்துக்கு போய் கடலுக்குள்ள போயிட்டான்.
ஆமா.
செல் டவர். நீங்க எல்லாம் வீராதி வீரங்களாடா, வெண்ண வெட்டி சிப்பாயிங்க. இவங்க வந்து பேசுறாங்க பொதுக்குழுவை போட்டு நாற்பது நாள் கழிச்சு நாங்க வீரம்டா.
போலீஸ் தேடி நடத்துனது, அதனாலதான் எங்களால வெளியில வர முடியல. நாங்க தள்ளி தள்ளி நாங்க பிளாக் பண்ணிட்டாங்க நாங்க.
போலீஸ் நம்முடைய திராவிட மாடல், நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் மேல எனக்கெல்லாம் வருத்தம். எங்க மாதிரி ஆளுக்கு அவர் ரொம்ப ஜனநாயகத்தை தாராள ஜனநாயகவாதியா இருக்காரு. காந்தியை விட ரொம்ப காந்தியா இருக்காரு, புத்தரை விட ரொம்ப புத்தரா இருக்காரு. இவங்க அன்னைக்கு ராத்திரிய திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து விஜயை பிடிச்சி திருச்சி ஜெயில போட்டுக்கணும். ஆதவர்ஜுனாவை தூக்கி உங்க சேலம் ஜெயில போடணும். சேலம் ஜெயிலாம் தமிழ்நாட்டிலே மோசமான ஜெயில், பாடம் போட்டுற ஜெயிலு. தமிழ்நாட்டிலே மோசமான ஜெயில் சேலம். அதை தூக்கி ஆதவர்ஜுனா போட்டு புஷியை தூக்கி எங்க மதுரை ஜெயில போட்டுருக்கணும்.
ம்.
அடங்கியிருப்பாங்க இவங்கள. இவர் சொல்றாரு, இவர் எடுத்து கொடுக்குறாரு நம்ம முதலமைச்சர், எந்த தொண்டன் செத்தாலும் தாங்க மாட்டான் தலைவன். இவன் தலைவனா?
நாகரிக அரசு.
லூசு பைய சொல்றா, முதலமைச்சர் எங்களை சட்டமன்றத்தில் கடுமையாக பேசினார், அதற்கு நான் நாகரிக பதில் கொடுக்கிறேன். லூசு பேல, முதலமைச்சர் ஒன்னையும் பேசல. சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கான், எடப்பாடி palanisamy. கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு பதில் கொடுத்தார் முதலமைச்சர். அதை கொண்டு மக்கள் மத்தியில் ஒரு தவறான பிரச்சாரத்தை கிளப்புனாங்க. காவல்துறை சரியில்லை, பாதுகாப்பு சரியில்லைன்னு. அதற்காக தலைமைச் செயலாளர், ஏடிஜிபி, சட்ட ஒழுங்கு டிஜிபி எல்லாம் பதில் கொடுத்தாங்க. இது கூட தெரியாத தற்குறி கவன ஈர்ப்பு தீர்மானம் எதிர்கட்சி தலைவர் கொண்டு வந்தனாலதான் முதலமைச்சர் பேசினாரு.
ம்.
அது இல்லாம இவர் என்னமோ முதலமைச்சர் பேசினது மாதிரியே நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு எவரெஸ்ட் சிகரம்.
தவெக தவக்கல தற்கொலை கட்சி என்பது பாலைவனத்தில் கிடக்கக்கூடிய ஒரு சாதாரண கல்லு. திமுக எவரெஸ்ட் சிகரம். நீ வந்து டிவிகே டிஎம்கே போட்டி வர முடியுமா? உன்னால நிக்க முடியுமா? நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்தை கண்டு ஓடி ஒளிஞ்சு பிஜேபியும் எடப்பாடி palanisamy உன்னை தூக்கி நிறுத்திருக்காங்க. இப்ப நீ ஒரு பொய் குதிரை, நீ ஒரு மண் குதிரை அப்படின்னு நாட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. முப்பது நாள் கழிச்சு இறந்தவங்களுக்கு யாராவது கண்ணீரை தொடச்சு விடுவாங்களா? ஏசி பஸ்ஸை வர சொல்லி ஏசி ரூம் போட்டு
அது அங்க வர சொல்லி விசாரிச்சத வாழ்க்கையிலேயே பத்தாம் பார்க்க வரலாற்றுல புது நிகழ்வு, வரலாற்றுல மாத்திர
வரலாறுல யாராவது இருக்காங்களா? அதாவது முப்பது நாள் கழிச்சு ஒரு கண்ணீர் விடுப்பாராம். பூரா தனிப்பட்ட முறையில காலில் விழுந்திருக்கேன் உள்ள. அததான் பத்திரிகையாளரை கூப்பிடல, ஊடகங்களை கூப்பிடல, எல்லாத்துக்கும் அந்த பெண்கள்லாம் உன் மேல கோபம், ஏகப்பட்ட கோபத்துல அங்க இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அப்ப அந்த பெண்கள் ஆண்கள்ட்ட எல்லாம் வந்து தனித்தனியா ரூமை போட்டு இவங்க காலில் விழுகிறது இவங்களுக்கு தெரியக்கூடாதான், அவங்க காலில் விழுறது இவங்களுக்கு தெரியக்கூடாது, என் காலில் மட்டும் தான் விழுந்தாரு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஒருவர் காலில் விழுந்தது இன்னொருவருக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக காலில் விழுந்து. ஏன்னா நேத்து நீங்க பாருங்க, பாடி லாங்குவேஜை பாருங்க, உச்ச நீதிமன்றம் திமுக அரசை குட்டிட்டு துப்பிருச்சு அப்படின்னு சொல்றான். நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு ஒன்னிய தூணு துப்புது நாடே.
வாயை வச்சு
ஏன்னு கேட்டா முப்பது நாள் கழிச்சு ஏசி ரூம் போட்டு ஏசி காரை அனுப்பிச்சு விட்டு நீ வந்து கண்ணீர் தொடச்ச பாத்தியா, அதற்கு நாடே துப்புது. என்ன உச்ச நீதிமன்றம் திராவிட முன்னேற்ற கழக அரசு துப்பிருச்சு? நீ சிபிஐ விசாரணை கேட்டியா? நீ கேட்கல. திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்ய வேண்டிய சட்டத்தின் ஆட்சி சட்ட கடமையாற்றியது. மனிதாபிமான அடிப்படையில நம்முடைய முதலமைச்சர் நீ நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை செஞ்சுட்டு தான், அப்படிதான் சொல்ல முடியும். நாற்பத்தி ரெண்டு பேர் கொலைக்கு காரணம், அது கொலை. உன் கவர்ச்சியை பார்க்க வந்தவன். வா, இப்ப திமுக பொதுக்கூட்டத்துக்கு போறோம்னு வைங்க, அப்பாவு புவனேஸ்வரி பேசுறாங்க அப்படின்னா அப்பாவு புவனேஸ்வரி பேச்ச கேட்க போனோம், வெற்றி கொண்டான் பேச்ச கேட்க போனோம், அமைச்சர் ராஜேந்திரன் பேச்ச கேட்க போனோம் தான் நம்ம சொல்லுவோம், தளபதி ஸ்டாலின் பேச்ச கேட்க போனோம் தான் சொல்லுவோம். ஆனா விஜய் கூட்டத்துக்கு பூரா பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க விஜயை பார்க்க போனோம், நாங்க விஜயை பார்க்க போனோம்.
விஜய் போனோம்.
அப்ப என்ன அர்த்தம்? பேச்ச கேட்க போறவன் சாக மாட்டேன். ஏன்னு கேட்டா கடைசி பாக்ஸ் ரெண்டு கூட பேச்ச கேட்டு போயிடுவான். கேக்குதா தோழர்?
ஆஹ் கேக்குதுங்க சொல்ல பேசுங்க.
கடைசி பாக்ஸ்ல இருந்து ரேடியோ பாக்ஸ்ல இருந்து பேச்ச கேட்டு போயிருவான். ஆனா உன்னை பார்க்க வந்தவன் சொன்னவன் தானே இறந்து போயிட்டான். அதுக்கு தார்மீக பொறுப்பேற்றுக்கிட்டியா? ஒரே ஒரு உண்மையை மட்டும் நீ ஒத்துருக்கணும். தளபதி ஸ்டாலின் சொன்னது மாதிரி நான் நெஞ்சம் பொறுக்குது பொறுக்கவில்லை, என்னை பார்க்க வந்து இறந்து விட்டார்கள், நான் காலதாமதாக வந்தேன், மன்னியுங்கள், இனிமேல் இந்த தவறு நடக்காது நீ சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை இல்லை. இப்ப நீ என்ன சொல்ற? உச்ச நீதிமன்றம் கொட்டியது ஒன்றும் கொட்டல. நீ படிச்சது வந்து தி தமிழ் இந்து, தமிழ் இந்துல வந்த செய்தி, உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த அந்த விளக்கத்திற்கு அவன் ஒரு அனலைசிஸ் எழுதியிருந்தான். அதை எடுத்து நீ படிச்சுக்கிட்டு உச்ச நீதிமன்றம் கொட்டிய ஒன்னும் கொட்டல, நீ வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லல. விசாரணை அமைப்பு தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து சிபிஐக்கு மாறி இருக்கு. தமிழ்நாடு காவல்துறை இருந்தா கூட நீ தப்பிச்சிருப்ப. நம்முடைய முதலமைச்சர் மனித நியாயமா பார்த்திருப்பாரு.
ஆமா,
இயேசுநாதர் மாதிரி இருக்காரு. இப்ப நவீன கால இயேசு மாதிரி இருக்காரு.
ஆமா.
இயேசு வருவார், இயேசு வருவார்னு சொன்னாங்க, இயேசு வந்துட்டாரு போலுக்க நம்ம ஸ்டாலின் வடிவத்துல அப்படிதான் இருக்காரு.
ஒரு கண்ணத்துல அடிச்சா மறு மறு கண்ணத்தை காட்ட சொன்னார்கள்.
இப்ப திமுக காரனா பயந்துகிட்டு இருந்தான். நம்ம வந்து திமுக அராஜகம் இல்ல, வன்முறை இல்ல. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னது மாதிரி கொடியோர் செயலை அற கொடுவாளினை எடடா அப்படின்னாரு. கொடியோர் செயலை அறுப்பதற்கு கொடுவாளினை எடடான்னாரு. அது மாதிரி இருந்த திமுகவை இப்ப நம்ம தளபதி ஸ்டாலின் நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள்லாம் ஏழு சிரிப்பு சிரிக்குதுன்னா நீங்க ஆதவ அர்ஜுனாவை ஜட்டியோட தூக்கி சேலம் ஜெயில போடாது தவறு. அவன் யாரு? சுரண்ட நாட்டியவருடைய மருமகன். அவனுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? மொழி போராட்டத்துல கலந்துகிட்டவனா? இன போராட்டத்துல கலந்துகிட்டவனா? இவனுக்கு ஐம்பது வயசுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆச்சு இந்த விஜயன்றவன். இப்பதான் அவனுக்கு நாடை பத்தி தெரியும், தேவ தூதனாவன். இப்பதான் தமிழ்நாட்டை பத்தி தெரியுதா? ஐம்பத்தஞ்சு வருஷம் எத்தனை நடிகையோட உல்லாசம், என்னென்ன கூத்து பண்ண திரைப்படத்துல நீ என்னென்ன கூத்து பண்ணிருக்க? உச்ச நீதிமன்றம் எங்களை கொட்டுச்சுன்னு சொல்றிய அரச ஒன்னும் கொட்டல. விசாரணை அமைப்பு முறை மாறி இருக்கு. நீ போய் மாட்டிக்கிட்ட. ஸ்டாலின் இருந்தா கூட நீ தப்பிச்சிருப்ப, பாவனை விட்டுருப்பாரு. இப்ப நீ அமித்ஷா பைக்கெட்டுக்குள்ள போயிட்ட. ஏற்கனவே எடப்பாடி palanisamy மகன் விமானம் வாங்குற ஊழல்ல அந்நிய செலவாணி வழக்குல மாட்டிதான் அண்ணா அண்ணா திமுக எடப்பாடி பிரிவை பைக்கெட்டுக்குள்ள வச்சிருக்காரு அமித்ஷா. கொத்தடிமையா போட்டார் எடப்பாடி. அதிமுக அடகு வச்சுட்டாரு. இப்ப நீ தவெகவை பாஜக அடகு வச்சுட்ட.
இந்த நாற்பத்தி ரெண்டு மரணத்தை காமிச்சு உன்னை அரட்டி மிரட்டி இந்த பைக்கெட்ல ஒரு பைக்கெட்டை நீ அமித்ஷா கோட்டை பாத்தீங்கன்னா ரெண்டு பைக்கெட் பெரிய பைக்கெட்டா இருக்காரு.
இருபத்தி ஆறு.
ஒரு பைக்கெட்ல தவெக அமித் விஜய், ஒரு பைக்கெட்ல எடப்பாடி palanisamy. நீ தப்பிக்க முடியுமா?
ஆஹ்
இந்த டெல்லி ஏகாதிபத்தியம் தப்பிக்க முடியுமா? நீ என்ன பேசுன? பாசிசத்தை எதிர்ப்போம். நேற்றைக்கு பொதுக்குழுல பாசிச பாஜக அரசு எதிர்த்து ஒரு வரி பேச முடிஞ்சா? ஒரு வரி தீர்மானம் இருந்துச்சா?
அதனாலதான் வரலீங்களா அவரு எஸ்ஐஆர் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு?
எஸ்ஏஆர் மைல்டா பாம்பும் அடிக்கிற பாம்பு அடிக்காம கம்பு நோகாம பேசியிருக்காரு.
ஆஹ்
பாஜக அரசு ஒன்று மட்டும் தான் செய்தா? மணிப்பூர் விவகாரத்தை விஜய் பேசியிருக்கியா? ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை பேசியிருக்கியா? மக்கள் விரோத பாஜக அரசு உன்னால பேச முடியுமா? பாசிச என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியுமா? இனிமே பயன்படுத்தி பார்ப்போம். நீ தான் இப்ப பாசிசத்துக்கு பாயாசமா மாறினது விஜய் கட்சி, தவெக கட்சி. அதனால தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது வீழ்த்தணும். அதுக்கு இந்த நடிகை குத்தாட்ட நடிகர் கட்சி எடப்பாடி palanisamy எல்லாம் பயன்படுத்தலாம்னு பாஜக நினைக்குது. அதற்கு தவெக இப்பொழுது தயாராயிருக்கு. ஆனா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க.
அதான் இருபத்தி ஆறுல மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு அறிவாலயத்துல போய் ஒளிஞ்சிக்குவாங்கன்னு சொல்றாரு.
முப்பது நாள் யார் ஒளிஞ்ச, நீ ஒளிஞ்சதை ஊரே பார்த்துச்சு, உலகமே பார்த்துச்சு. ஓடுனையே சார் சார் நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க சார்னு பத்திரிகையாளர் சொல்லும் போது விமான நிலையத்திலிருந்து ஓடுனேப்பா. எப்படி ஓட்டான்? உலகமே பார்த்து. ஸ்டாலின் ஓடுறாளா? வரலாற பாரு. கலைஞர் அவர்கள் இப்பொழுது நம்முடைய மறைந்த அம்மா ஜெயலலிதாவுடைய ஆட்சியில கைது செய்யப்பட்டார், மேம்பால ஊழல் வழக்குன்னு சொல்லி. அந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் நடத்தல. ஆனா நம்முடைய இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சகோதரி செல்வி வீட்டுக்கு பெங்களூருக்கு போயிட்டு இருந்தாரு.
ஆமா.
அவரையும் இந்த வழக்குல கைது செய்ய போறாங்கன்னு சொன்ன உடனே பெங்களூர்ல இருந்து நேரா திரும்பி வந்து நேரா கமிஷன் ஆபீஸுக்கு போய் அறிவாலயத்துக்கு போல விஜய், தற்கூரி விஜய், உன்னை மாதிரி நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை செஞ்சுட்டு போய் பனையூர்ல படுக்கல, மூணு நாள் கழிச்சு பிஜேபி காரன் தயவுல வெக்கம் கேட்ட விஜய் எடப்பாடி palanisamy தயவுல வெளியே வந்த. அது மாதிரி ஸ்டாலின் இல்ல. மறுநாளே நேரா கமிஷனர் ஆபீஸுக்கு போனார், சென்னை கமிஷனர் ஆபீஸுக்கு. என் மேல வழக்கு இருக்கா, என்னை கைது செய்.
அதனால நீ சொல்றதுல உண்மை இருக்கணும். இப்ப வயசு சின்ன பையங்களை ஏமாத்த பாக்குறேன். இந்த ஆதவ அர்ஜுனா, நாங்க ஸ்டாலின் வீட்டுக்கு வந்துருவோம், மாணவர்களை திரட்டி வந்துருவோம். நீ மாணவர்களுக்கு கொள்கையை சொல்லி கொடுத்துருக்கியா? ஒரு திருமண வீட்டுக்கு கோவாக்கு போனா கூட துணை இல்லாம உன்னால போக முடியல. உன் தலைவன் விஜய்னால திரிசாவோட தானே போக முடியுது. இப்படிப்பட்ட ஒரு அசிங்க பெருவழிகள், ஆபாச பெருவழிகள், கொள்கைக்காகவே வாழ்ந்து கொள்கைக்காகவே தீ குளித்து மாண்டவனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன். நீ இங்க வந்து ஸ்டாலின் வீட்டுக்கு தப்பிச்சு வந்து எவனா போக முடியுமா? ஸ்டாலின் வேணா அமைதியா இருக்கலாம் முதலமைச்சர். லட்சம் லட்சம் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தமிழர்கள் விட்டுருவானா? யாரோட யார் பேசுறது? எங்களுக்கு ஆத்திரம், கோபம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு திராவிட மாடல் ஆட்சிக்காக பொறுமையா இருக்கான். தளபதியெல்லாம் கண்ணாசிச்சா போதும். மனோரலா கலைஞர் சொன்னது மாதிரி நீங்கள் ஆணையிட வேண்டாம் தாயே, உங்கள் கஞ்சாடை காட்டினால் போதும் சொல்ற மாதிரி தளபதி ஸ்டாலின் எங்களை போன்ற லட்சோ லட்சம் திராவிட இயக்க தோழர்களுக்கு கஞ்சாடை காட்டினால் இங்கே பாஜக விஜய் போன்ற தற்கூரிகளுக்கு இடம் இல்லை, வன்முறை இல்லை. பேச நாங்க பேசுறதுக்கே தயாரா இருக்க மாட்டாங்க, பேச்சுக்கே தாங்க முடியாது. பொய்யை உற்பத்தி பண்ற பாஜக கூட சேர்ந்துகிட்டு தவெக என்ற தற்கூரி கட்சி இப்பொழுது பொய்யை பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தேர்தலை தில்லுமுள்ளு போலாம் நினைக்கிறாங்க. திராவிட இயக்க தோழர்களும் நாடும் திராவிட மாடல் ஆட்சி ஆதரிக்கும்.
நல்லதுங்க தோழர். பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாவேக்கோட நிலை என்னவாக இருக்குன்னு பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.
இல்ல அதுல ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்காரு, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறிக்கை எப்ப எழுதி வச்சுக்கிறீங்க, மக்கள் தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்னு வழக்கம் போல சொல்லிட்டு ஓடிடுவீங்கன்னு இருக்காரு.
ஆமா,
நாங்க மக்கள் தீர்ப்பு ஏற்போம். மக்கள் வந்து திமுக வரலாறு காணாத வெற்றியை இருநூத்தி முப்பத்தி நாலு கொடுக்க போறாங்க. நீ கடைசி படம் வர ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகம் என்ற படம் வருது, அதுக்கு மேல நடிக்க மாட்டேன், தான் கடைசி படம்னு சொல்லியிருக்க. நீ ஜனவரி பதினொன்னாம் தேதி கால் சீட்டு கொடுக்க தயாராகிக்க. ஏன்னு கேட்டா அரசியலில் உனக்கு துறவரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்க இருக்கிறது, நீ நடிகனாகவே தொடர இருக்கிறாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனநாயகம் படம் கடைசி அல்ல, உன்னுடைய படம் தொடரும்,
மீண்டும் தொடரும்.
மீண்டும் படம் தொடரும், நடிகனாக தொடருவாய்.
அது ஆஹ் சரிங்க தோழர். நன்றி நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி.